அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு ITR ஃபார்மோட பர்டிகுலர்ஸ் வந்துட்டு எப்படி நாம மாத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு ITR file பண்ணதுக்கு அப்புறம் அதில் வந்து ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி மாத்துறது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் நம்மளால அப்படி மாற்ற முடியும் அப்படின்னா இன்டிமேஷன் நம்பர் அதுக்கான இது மாற்ற முடியும். ரீஃபண்ட் இஷ்யூவில் உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு ரைஸ் பண்ணலாம். இப்போ நாம பார்க்க போகிறது வந்துட்டு change ITR form, அதே மாதிரி வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் அப்ரிசியேஷன் ஒன்று, இன்னொன்று வந்து கண்டனேஷன் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது 120 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட ITR வந்துட்டு இ வெரிஃபை இல்லைனா போஸ்டல் மூலமாக வெரிஃபை பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மை அக்கௌண்ட்ஸில் சர்வீஸ் ரெக்வஸ்ட்னு இருக்கும், அதில் தான் நம்ம போய் ரைஸ் பண்ணணும். ஆனால் இது ITR rice பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த change ITR form particulars raise பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்துட்டு அந்த நம்ம எதுக்கு ரைஸ் பண்ண போகிறோமோ அதோட அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் வந்து நம்மளுக்கு வேணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணோன்னே வியூ ரிட்டர்ன்ஸ் அண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு செலக்ட் அண்ட் ஆப்ஷனில் Income tax return அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ சப்மிட் கொடுத்தோன்னே நாம இது வரைக்கும் வந்துட்டு ஃபைல் பண்ண எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதில் எந்த அக்னாலேஜ்மெண்ட்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை அப்படியே நம்மளால காப்பி பண்ண முடியாது. ஸோ ஐதர் நோட் பேடில் காப்பி பண்ணிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃபார்ம் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்குள்ளேருந்து நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை காப்பி பண்ணோன்னே மை அக்கௌண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ரெக்வெஸ்ட் அப்படின்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் நம்ம இப்போ வந்து புதுசாக ரைஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ரைஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வியூ பண்ணுறதுக்கு வியூ கொடுத்துக்கலாம். ஸோ நியூ ரெக்வெஸ்ட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ சப்மிட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது வந்துட்டு change ITR form particulars, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை அடுத்து வர ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா சப்மிட் கொடுத்தோன்னே நம்மளுக்கு அந்த எந்த பர்டிகுலர்ஸ் நம்ம மாற்றணுமோ அந்த பர்டிகுலர்ஸ் வந்துட்டு நீங்கள் மாற்றிட்டு அதை வந்து நீங்கள் ரீசப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்துட்டு ITR form particulars வந்துட்டு நம்மளால் மாற்ற முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.